தலித்துகள் தான் தலித்தை பற்றி எழுதணுமா, ஏன் நாங்க எழுதக்கூடாதா, நாங்களும் அதை உணர்ந்து தானே எழுதுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்ப கிளைம் பண்றாங்க. தலித் இலக்கியம் என்ற வகைப்பாடே தேவையானதா அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க தோழர்.
எழுதப்பட்ட தமிழ் இலக்கிய பிரதிகள்ல தலித்துகள் கருப்பானவர்கள், அழுக்கானவர்கள், திருடர்கள் அப்படின்னோ பாத்திரங்களாக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து நிறைய கதைகள் நீங்க எழுதலாம். ஆனால் உங்களுக்கு அந்த வாழ்க்கையே இல்லை அப்படின்ற போது நீங்க பார்வையாளர் தானே. You are merely you are spectator only. யார் வேண்டுமானாலும் எழுதலாம். ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும். நீங்க அந்த உணர்வையும் வலியையும் நீங்க உள்வாங்கி கொண்டு எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா it's fine. ஆனா அது சாத்தியம் இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. அப்ப இங்கு முதன்மையான எழுத்தாளர்கள் என்று கொண்டாடப்படுகிறவர்கள் யார்? balakumaran, sujatha, சுந்தர ராமசாமி, இந்துத்துவாவிற்கு காவடி தூக்குகிற jayamogan போன்ற ஆட்கள் இன்றைக்கு ரொம்பவும் வெளிப்படையாக எழுதக்கூடிய இந்துத்துவம் சார்ந்த அந்த கருத்தியலை உள்ளடக்கிய விஷத்தன்மை கொண்ட கதைகளையெல்லாம் இந்த சமூகம் கொண்டாடுகிறது. அவருக்கு வந்து ஒரு மாபெரும் எழுத்தாளர் என்று ஒரு முதல் இடத்தை வந்து இந்த தமிழ் சமூகம் கொடுக்கிறது என்று சொன்னால் மொன்னைத்தனமான ஒரு தவறான வாசிப்பு இல்லாமல் இது சாத்தியம் படாது.
தலித் இலக்கியம் என்ற வகைப்பாடு, அந்த வகைப்பாடு இப்ப இருக்க சூழல்ல தேவையானதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தலித்துகள் தான் தலித்தை பற்றி எழுதணுமா, ஏன் நாங்க எழுதக்கூடாதா, நாங்களும் அதை உணர்ந்து தானே எழுதுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்ப கிளைம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வர சூழலில் தலித் இலக்கியம் என்ற வகைப்பாடே தேவையானதா அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க தோழர்.
90கள்லயே இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. 90கள்ல இருந்து ஒரு 30 ஆண்டுகள் கழித்தும் இந்த கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பப்படுகிறது. எங்க ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் எங்க தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னா, எங்க ஒன்று புறக்கணிக்கப்படுகிறதோ, அலட்சியப்படுத்தப்படுகிறதோ, மறக்கப்படுகிறதோ, மறக்கடிக்கப்படுகிறதோ, விலக்கப்படுகிறதோ, ஒதுக்கப்படுகிறதோ, அந்த இடத்துல ஒரு குரல் வந்து உங்களுக்கு தேவைப்படுகிறது. நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு குரல் வந்து உங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்க குரல் எழுப்புறீங்க அல்லது கவனத்தை திருப்புறீங்க நீங்க. அப்படி உருவானது தான் தலித் இலக்கியம். அதற்கு முன்பு எழுதப்பட்ட தமிழ் இலக்கிய பிரதிகளில் தலித்துகள் கருப்பானவர்கள், அழுக்கானவர்கள், திருடர்கள் அப்படின்னோ, அல்லது அவர்களுக்கு வந்து எந்த விதமான வேரும் இல்லாத ஒரு உயிரற்ற பிரதிகளாக, பாத்திரங்களாக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்லது நேர்மையற்றவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து நிறைய கதைகள் உண்டு. இப்போ இவர்கள் ரத்தமும் சதையுமான ஒரு மனிதர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான வாழ்க்கை என்பது இந்த சமூகம் நிர்பந்தித்த ஒரு வாழ்க்கை. அது இதில் அவர்களுக்கான வேதனைகள் இருக்கிறது, அதிலும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, அவர்களுக்கான கோபம் இருக்கிறது. இது எல்லாவற்றையுமே எழுதுவதற்கு அந்த வாழ்க்கையை வாழ்ந்த ஒருவரால் தான் முடியும். அப்போ அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப தாமதமாக வருகிறது. தலித்துகள் மத்தியில் நீங்கள் பார்த்தீங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சமூகம் சார்ந்த ஒரு வகையான தாழ்வு உணர்வு எப்பொழுதுமே இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஒரு தனி மனித தாழ்வு உணர்வு என்று சொன்னால் நீங்கள் அதை வந்து போக்கிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு சமூகம் சார்ந்து அது தொடர்ந்து வருகிறது. அவனுக்கு காலாகாலமாக அவர்களை அடக்கி ஒடுக்கி இருக்கிறதுனால ஒரு கூட்டத்தில் திடீரென்று அவனால் வந்து பேச முடியாது, அல்லது வாய்ப்புகளை கொடுத்தாலும் அதை எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. அப்படியான பல தடைகளும் தடுமாற்றங்களும் இருக்கிறது. அதை பொது சமூகம் எப்படி பார்க்கிறதுன்னு சொன்னால் வேற மாதிரி பார்க்கிறது. அதை இவனுக்கு அது வந்து தெரியல, அல்லது இவன் வந்து திருட்டுத்தனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையோட இவர்கள் வந்து பார்க்கிறாங்க. அது தவறு. அப்போ காலகாலமாக ஒரு 2500 3000 ஆண்டுகளாக பெறப்பட்ட அந்த அழுத்தம், சமூக அழுத்தம் தான் அவனை வந்து அப்படி மோல்டு பண்ணியிருக்கு, மாற்றி இருக்கிறது. அப்போ அதிலிருந்து அவனுடைய தனிப்பட்ட ஒரு சுயமரியாதையும் தன்னுணர்வையும் மீட்டெடுப்பது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்தையே நீங்கள் அந்த உணர்வுலேருந்து மீட்டெடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ அந்த சூழலை தான் இவங்க எழுதுறாங்க. நிறைய பேர் அன்னைக்கு வந்து எழுத தொடங்கினாங்க. சிவகாமி, பாமா, ராஜ் கௌதமன், அபிமானி, இப்படியெல்லாம் நிறைய, விழிப்பா இதயவேந்தன், அதற்கு பிறகு நான், அப்படி நிறைய பேர் வந்து எழுத வராங்க. இமயம், இப்படியெல்லாம் வந்து நிறைய. இது காலப்போக்கில் என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால், அப்பவே ஒரு எதிர்ப்பு குரல்களும் வந்தது, விமர்சனங்களும் வந்தன. என்ன அப்படின்னா, இது என்ன, இது நீங்கள் மட்டும் தான் எழுத முடியுமா? நீங்கள் மட்டும்தான் எழுதணுமா? ஏன் நாங்கள் தான் ஏற்கனவே எழுதிட்டு இருக்கிறோம்ல, நீங்கள் எதுக்கு எழுதுறீங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்டாங்க. அப்போ பழைய ஒரு உதாரணம் தான், அதாவது செருப்பு கடிக்கிறவனுக்கு தான் அது எங்கே வலிக்கும்னு தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் காக்கா எருது வலி காக்காக்கு எங்கே தெரிய போகுதுன்னு ஊரில் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு புண்ணோட படுத்துட்டு இருக்குது ஒரு எருது. காக்கா வந்து சதையை மட்டும்தான் கொத்தி பிடுங்க பார்க்குது. அது வலிக்கும் எருதுக்குன்றது காக்காக்கு வரும்போதும் தெரியவே தெரியறதில்ல. அப்போ அப்படியான ஒரு பார்வை தான் இங்கே. யாருக்கு வலிக்கிறதோ அவன் தான் வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. அதுதான் முழுமையாக இருக்கும். நீங்கள் எழுதலாம், ஆனால் உங்களுக்கு அந்த வாழ்க்கையே இல்லை அப்படின்ற போது நீங்கள் பார்வையாளர் தானே. You are merely, you are a spectator only. நீங்கள் வந்து ஒரு முதல் அனுபவத்தை எழுதக்கூடிய அந்த அனுபவத்தை பெற்ற ஒரு நபர் இல்லை தானே.
இல்லை, கிடையாது தானே. அப்ப நீங்க அப்படி அதிலிருந்து வரக்கூடிய அந்த அனுபவம் என்பது ஒரு உயிர்ப்பு கொண்ட ஒரு ஆர்கானிக்கான ஒரு அங்ககத்தன்மை கொண்ட ஒரு படைப்பாக அது ஒருபோதும் இருக்காது. அந்த அடிப்படையில தான் தலித்துகள், ஒடுக்கப்பட்ட மக்களே அவர்களுடைய அனுபவத்தை எழுதினால் சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு பதில் வந்து உருவானது. ஆனால் எனக்கு யார் வேண்டுமானாலும் எழுதலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் ஒரு நேர்மை இருக்கணும். நீங்கள் அந்த உணர்வையும் வலியையும் நீங்கள் உள்வாங்கி கொண்டு எழுதுறீங்க அப்படின்னு சொன்னால் சரிதான், it's fine. ஆனால் அது சாத்தியம் இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. அப்படி. ஆனால் எனக்கு இன்னொரு பார்வை இருக்கிறது, அது ரொம்ப முக்கியமாக நான் வலியுறுத்தி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, எந்த ஒரு மாற்று விடயங்கள் இந்தியாவிற்குள் வந்தாலும் அது இங்க இருக்கிற சனாதன அமைப்பினால, இந்துத்துவ அந்த அந்த மதம் சார்ந்த ஒரு அமைப்பு, கட்டுக்கோப்பு, அந்த அந்த முறையை சார்ந்த விஷயங்களால கரைப்படுத்தப்படுகிறது. கிறிஸ்தவத்தில் சாதி கிடையாது, அசலான உண்மையான கிறிஸ்தவத்துல. ஆனா இங்க சாதியம் கிறிஸ்தவத்துல இருக்கு. இஸ்லாம்ல சாதி கிடையாது, ஆனா இஸ்லாமுக்குள்ளவும் அந்த பார்வைகள் இருக்கின்றன. இங்க குறைவு, வடநாட்டுல அது இன்னும் அதிகம்னு சொல்றாங்க. இன்னும் ஜூஸ்ல வந்து அவர்கள் மத்தியில சாதி இல்லை. ஆனால் யூதர்கள் வந்து கேரளாவுக்கு வந்தபோது யூதர்கள் மத்தியிலே சாதி வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அப்ப எல்லாமே இங்கு சாதி மயமாக்கப்படுகிறது. அப்ப இது போயிட்டு போயிட்டு தெளிந்து தெளிந்து மீண்டும் வந்து வேற ஒரு கேட்டகரைஸ் பண்ற ஒரு இடத்துக்கு போய் நகர்ந்துருது. அப்ப இங்க என்னவாயிருச்சு அப்படின்னா, தமிழ் இலக்கியத்தையே பொது இலக்கியம் என்றும் சாதி இலக்கியம், தலித் இலக்கியம் என்றும் அப்படி பார்க்கிற ஒரு பார்வை என்பது வந்துருச்சு. அதனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த தலித் இலக்கியம் என்கின்ற அந்த சொல்லையே கூட எடுத்துடலாமோன்னு எனக்கு கோபம் வருது. இப்ப ஒரு தேவை கருதி நாம் வந்து பயன்படுத்திய ஒரு சொல் என்பது மீண்டும் ஒரு வகைப்பாட்டிற்கான, ஒரு சாதிய அடையாளத்தோடான ஒரு வகைப்பாட்டிற்கான புறக்கணிப்பிற்கான ஒரு இடத்தை நோக்கி அது நகர்த்துக்குது என்றால் அது தேவையில்லை என்று கூட எனக்கு வந்து தோன்றுகிறது. பொதுவான ஒரு தமிழ் இலக்கியத்துல இதை வந்து தொல்குடி இலக்கியம் அப்படின்னு கூட மாற்றிடலாம், அது ஒடுக்கப்பட்ட ஒரு இலக்கியம்ன்ற ஒரு பொது பெயர்ல வந்து நீங்க வந்து சொல்லலாம் அப்படின்னும் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா என்னுடைய இந்த 25 ஆண்டுகால அனுபவத்திலிருந்து தான் நான் சொல்றேன். ஒரு எழுதுகிறவர் ஒரு தலித்தாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் அதை என்ன எழுதியிருப்பாரு, சாதி தானே அதில் எழுதியிருப்பாரு, அதனால அதை நான் எதுக்கு படிக்கணும்னு சொல்லி படிக்கப்படாமலேயே போகின்ற பிரதிகளாக, விமர்சனம் செய்யப்படாமலேயே போகின்ற பிரதிகளாக அப்படிதான் வந்து போயிருச்சு. வேற மொழிகளுக்குமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிகள் தான் போகின்றன ஆங்கிலத்திற்கு. அப்ப நிறைய ஒரு காத்திரமான நேர்மையான ஒரு விமர்சனம் என்பது தலித் இலக்கியத்தின் மீது தமிழ்நாட்டில் வைக்கப்படவில்லை. இங்கு கதைகளே தப்பாக வாசிக்கப்படுகின்றன. ஒரு பொது புத்தியின் அடிப்படையில் தான் ஒரு கதையை வாசிக்கிறாங்க இங்க. ஒரு கதையை அதனால தப்பு தப்பான கதைகளை கொண்டாடுறாங்க இங்க. jayamogan போன்ற ஆட்கள் இன்றைக்கு ரொம்பவும் வெளிப்படையாக எழுதக்கூடிய இந்துத்துவம் சார்ந்த அந்த கருத்தியலை உள்ளடக்கிய விஷத்தன்மை கொண்ட கதைகளையெல்லாம் இந்த சமூகம் கொண்டாடுகிறது. அவருக்கு வந்து ஒரு மாபெரும் எழுத்தாளர் என்று ஒரு முதலிடத்தை வந்து இந்த தமிழ் சமூகம் கொடுக்கிறது என்று சொன்னால் மொன்னைத்தனமான ஒரு தவறான வாசிப்பு இல்லாமல் இது சாத்தியம் படாது உண்மையிலேயே. அப்படிதான் நான் சொல்றேன் நான். அப்ப நீங்கள் இந்த சமூகம் பொது புத்தியினுடைய அடிப்படையில்னா, பொது புத்தி என்பது என்ன? ஒரு சாதிய புத்தி. அந்த சாதிய புத்தியின் அடிப்படையில இங்கு வாசிக்கப்படுகிற டெக்ஸ்ட் வந்து அப்படியான டெக்ஸ்டுக்கு தான் வந்து இங்க ரொம்ப முக்கியமான இடத்தை தருகிறார்கள். அப்ப இங்கு முதன்மையான எழுத்தாளர்கள் என்று கொண்டாடப்படுகிறவர்கள் யார்? balakumaran, sujatha, சுந்தர ராமசாமி, jayamogan, இந்துத்துவாவிற்கு காவடி தூக்குகிற jayamogan, இப்படியான எழுத்தாளர்கள் தானே. நீங்க வந்து யாரெல்லாம் கொண்டாடப்படுகிறார்கள்னு நீங்க எடுத்து ஒரு பட்டியலை போட்டு பாருங்களேன். அது எல்லா கலைத்துறையிலையுமே பொருந்தாது. திரைப்படங்கள்ல நீங்க எடுத்து பாருங்க, எல்லா கலைத்துறைகள்லையுமே அது பொருந்தும். எவ்வளவுதான் மேதமையோடு இருந்தாலும் அவர்கள் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அந்த படைப்பாளிகளும் அந்த கலைஞர்களும் வருகிறார்கள் என்று சொன்னால், அப்ப தமிழில் இலக்கியத்தை படிக்கின்ற ஒரு போக்கு என்பதே ஒரு தவறான பார்வையோடு படிக்கப்படுகிறது, தவறாகவே அணுகப்படுகிறதுன்னு நான் குற்றம் சாட்டவே விரும்புகிறேன். நான் நிறைய இலக்கியங்களை, நிறைய நூல்களை இங்க வந்து கண்டு கொள்ளாமலேயே புறக்கணித்திருக்கிறார்கள். அது பாராமுகமாகவே போயிருக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கிற போது மீண்டுமே நீங்க வந்து தலித் இலக்கியம் அப்படின்ற ஒரு பெயரையே டேகா நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா, அந்த டேக் எனக்கு தேவையில்லை, நான் தூக்கி போடுறேன் அப்படின்னு தான் நான் வந்து அந்த இடத்துக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. நான் ஒரு தமிழ் எழுத்தாளன், ஆனால் நான் எழுதுவது என்னுடைய வாழ்க்கை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை. நான் தொல்குடி சார்ந்த பார்வையோடு எழுதக்கூடிய ஒரு தொல்குடி தமிழ் எழுத்தாளன் அப்படிதான் நான் வந்து என்னை வந்து சொல்லிக்கணும், அப்படிதான் நான் வந்து விரும்புகிறேன். அப்படியான இடத்திற்கு இந்த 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 இங்க இருக்கக்கூடிய இந்த சமூக சூழல், வாசிப்பு சூழல் வந்து நகர்த்துகிறதாக நான் கருதுகிறேன்.